மாணவர்கள் அவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள் அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரம் இல்லை எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் உங்கள் நலன் கருதி கல்வி டிவி வணக்கம் பிள்ளைகள் எங்களுடைய இன்றைய அரசியல் விஞ்ஞான வகுப்பிலே சில கட்டமைப்பு வினாக்கள் தொடர்பாக கலந்துரையாட இருக்கின்றோம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாணவர்களுக்குரிய பரீட்சை அன்னித்துக் கொண்டிருக்கின்றது ஆகவே உங்களை நீங்கள் தயார்படுத்த வேண்டும் தயார்படுத்த வேண்டும் என்பதற்காக நீங்கள் எல்லா அலகுகளையும் பாடமாக்குவது மெனப்பாடம் செய்வது அல்ல நீங்கள் உங்களை நீங்களே ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் சில பரீட்சை மாதிரி வினாத்தாள்கள் கடந்த கால வினாத்தாள்களை நீங்கள் செய்து பார்த்தீர்கள் என்றால் தங்களுடைய பரீட்சையிலே உங்களுக்கு விரு நீங்கள் எதிர்பார்க்கின்ற பெறுபவர்களை பெற்றுக் கொள்ளலாம் நீங்கள் கடந்த கால வினாத்தாள்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள் அதே போல இந்த மாதிரி வினாத்தாள்கள் அந்த சாதாரணமற்ற வினாத்தாள்கள் எல்லா விடயத்திலும் நீங்கள் கவனம் கொடுத்தீங்கள் என்றால் உங்களுடைய பரீட்சையிலே உங்களுக்கு விருப்பமான பொறுவர்களை பெற்று உங்களுடைய கனவுகளை நினவாக்கிக் கொள்ளலாம் அதன் அடிப்படையிலே முதலாவது கேள்வி கேட்கப்பட்டிருக்கின்றது மோதலை தடுப்பதற்கு பிரதானமாக இரண்டு வழிமுறைகள் பின்பற்ற

வர் அந்த நூலிலேதான் முரண்பாடு தொடர்பாக வரவிளக்கணப்படுத்தி இருக்கின்றார் அவர் முரண்பாடு என்றால் என்ன என்று சொல்கிறார் என்று சொன்னால் முரண்பாடு என்பது தமக்கிடையில் ஒன்றுக்கொன்று பொருத்தமில்லாத நோக்கங்களை உடைய அல்லது அவ்வாறு சிந்திக்கின்ற இரண்டு நபர்கள் குழுக்கள் அரசுகள் மற்றும் அரசுகளுக்கு மேற்பட்ட நிலவுகின்ற ஒரு விசேடமான தொடர்பை தன முரண்பாடாக அல்லது மோதலாக கருதுகின்றார் அப்ப இந்த மோதல் தீர்வு பல்வேறுபட்ட கட்டங்கள் இருக்கின்றது முன்னெச்சரிக்கை தடுத்தல் மோதலை முகாமித்துவம் செய்தல் மோதலை நிலைமாற்றம் செய்தல் முரண்பாட்டின் பின்னரான சமாதானத்தை கட்டியெழுப்பல் என்று அதிகளவான கட்டங்களை உள்ளடக்கியதாக மோதல் தீர்வு செயன்முறை என்பது அப்ப மோதல் தீர்வுச் செயன்முறை என்பது ஒரு இலகுவான காரியம் ஒரு நீண்ட கால புரசீஜராக நீண்டகால நடைமுறை விடயமாக காணப்படுது கேட்கப்பட்டிருக்கின்ற கேள்வி மோதலை தடுத்தலோடு அப்ப இந்த மோதலை தடுத்தல் என்பதில் இரண்டு விதமான வழிமுறைகள் காணப்படுது ஒன்று மோதலை சுமாராக தடுத்தல் இரண்டாவது மோதலை ஆழமாக தடுத்தல் மோதலை வன்முறையாக மாறாமல் தடுப்பதை நீங்கள் சொல்ல போறீங்க மோதலை சுமாராக தடுத்தல் அதே போல மோதலை ஆழமாக தடுத்தல் என்றால் என்று சொன்னால் மோதலுக்கு அடிப்படையாக அமைந்த காரணிகளை கண்டறிந்து அவற்றை தீர்த்து வைப்பதை தவிர்த்தல் என்று சொல்ல போறீர்கள் தடுப்பதற்கான இரண்டு வழிகளும் என்ன பிள்ளைகள் மோதலை ஆழமாக தடுத்தல் மோதலை சுமாராக தடுத்தல் இரண்டாவது கேள்வி முரண்பாடு தொடர்பான வகைப்பாட்டினுள் அரசியல் வகைப்பாட்டினுள் உள்ளடங்குகின்ற உப வகைப்பாடுகளை குறிப்பிடுக அப்ப இந்த மோதல் என்பதை பிரதானமாக மூன்றாக வகைப்படுத்தலாம் எளிய வகைப்படுத்தல் செயற்பாட்டுவாத வகைப்படுத்தல் அரசியல் வகைப்படுத்தல் அப்ப இந்த மோதலை அரசியல் ரீதியாக வகைப்படுத்திய சிந்தனையாளராக யாரு காணப்படுகிறார் என்று சொன்னால் பீட்டர் கலன்ஸ்டீன் என்ற சிந்தனையாளர் காணப்படுகின்றார் இவர்தான் மோதலை அரசியல் ரீதியாக வகைப்படுத்தி மோதலினுடைய அரசியல் வகைப்பாட்டுக்குள்ளே உள்ளடங்குகின்ற உபிரிவுகள் என்று சொன்னால் அரசுக்குள்ளான மோதல் அல்லது உள்ளகம் மோதல் என்று சொல்வீங்க அதே போல அரசுகளுக்கு இடையிலான மோதல் மூன்றாவது அரசு நிர்மாணம் மோதல் அப்ப அரசுக்கு உள்ளான மோதல் என்று சொன்னால் அந்த அரசொன்றினுடைய எல்லை பரப்புகளை வாழ்கின்ற இனத்தவர்களுக்கு இடையிலே ஒரு மோதல் அல்லது முரண்பாடு ஏற்பட்டால் அதை நீங்கள் சொல்ல போறீங்க அரசுக்கு உள்ளான மோதல் உதாரணமாக இலங்கையில் நடைபெற்ற இன முரண்பாடுகளை நீங்கள் ஆதாரம் காட்ட போறீர்கள் இரண்டாவது வழியக மோதல் என்று சொன்னால் இந்த இறைநேமிக்க அரசுகளுக்கிடையிலே உதாரணமாக ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலே நடைபெறுகிற ஜித்தங்கள் நீங்கள் சொல்ல போறீங்க அல்லது இந்தியாவுக்கும் பாகிஸ்தான்

ஒரு முரண்பாடு ஏற்படுவதற்கு எது காரணமாக இருக்குது என்று சொன்னால் ஒன்று அரசியல் காரணமாக இருக்கின்றது அங்கே காணப்படுகின்ற அரசியல் சூழ்நிலை உள்ளக முரண்பாடு ஏற்படுவதற்கு காரணமாக இருக்க போது இரண்டாவது சமூக மற்றும் பொருளாதார காரணிகள் எங்களுடைய சமூக தேவைகள் பூர்த்தி செய்யப்படாமை எங்களுடைய பொருளாதார தேவைகள் பூர்த்தி செய்யப்படாமல் பொருளாதாரத்தினுடைய பல பங்கீட்டிலே அசமத்துவம் காணப்படுதல் பொருளாதாரம் எங்களுடைய சீரின்மை காரணமாக அங்கே முரண்பாடு ஏற்பட்டால் அதை நீங்கள் சொல்ல போறீங்க உள்ளக முரண்பாடு ஏற்படுவதற்கு சமூகம் மற்றும் பொருளாதார காரணிகள் செல்வாக்கு செலுத்தி இருக்கிறது மூன்றாவது சொல்கிறார்கள் கலாச்சார காரணிகள் அவங்க சொல்லுகின்ற அடிப்படையிலே நாங்கள் பார்க்கின்ற போது உள்ளத முரண்பாடு ஒன்றுக்கு எது அடிப்படையாக இருக்குது என்று சொன்னால் இந்த கலாச்சார காரணிகள் நாங்கள் அரசியல் ரீதியாக ஒதுக்கப்பட்டாலோ சமூக பொருளாதார ரீதியாக ஒதுக்கப்பட்டாலோ அந்த அளவுக்கு முரண்பாட்டிலே ஈடுபட மாட்டோம் ஆனால் எங்களுடைய கலாச்சார சின்னங்கள் அளிக்கப்படுகின்ற போது எங்களுடைய கலாச்சார கலாச்சாரங்கள் போது அங்கே உள்ளக முரண்பாடு ஏற்படுவதற்கான சந்தர்ப்பம் அதிகமாக காணப்படுது அதே போல கட்டமைப்பு சார்காரணி அந்த நாட்டினுடைய ஒட்டுமொத்த கட்டமைப்புகள் அங்கே இருக்கின்ற நிர்வாக முறைகள் அங்கே இருக்கின்ற அரசியலமைப்பு சகலத்திலேமே தவறுகள் அல்லது முரண்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் இருந்தால் அங்கே உள்ளக முரண்பாடு என்பது ஏற்பட போகுது அப்ப உள்ளக முரண்பாடு ஏற்படுவதற்கான காரணங்கள் பிள்ளைகள் கலாச்சார காரணி கட்டமைப்பு சார் காரணி அரசியல் காரணி சமூக மற்றும் பொருளாதார காரணி என்று சொல்ல போறீங்க ஆனால் உங்களுடைய கேள்வி என்ன இந்த முரண்பாடு தொடர்பான அரசியல் வகைப்படுத்தலுக்கு இரண்டு உதாரணம் சொன்னால் உள்ளத முரண்பாடு அல்லது அரசுக்கு உள்ளே நடைபெறுகின்ற முரண்பாடு இரண்டாவது அரசுகளுக்கு இடையிலான முரண்பாடு மூன்றாவது அரச நிர்மாண முரண்பாடு என்று நீங்கள் கொள்ளுவீங்கள் அடுத்த கேள்வி காலனித்துவ ஆட்சி முறை தோற்றம் பெறுவதற்கு இரண்டு வழிமுறைகள் காணப்படுகின்றது அழகு ஏழாவது பாடத்தை மையப்படுத்தியதாக இந்த பினா உங்களிடம் அமைந்திருக்கின்றது அப்ப காலனித்துவம் தொடர்பாக காலனித்துவம் என்றால் என்னென்று சொன்னால் பலம் கூடின நாடு ஒன்று பலம் குறைந்த நாடுகளை அடிமைப்படுத்தி வச்சிருக்கிற நீங்கள் காலனித்துவ ஆட்சி என்று சொல்ல போறீர்கள் அல்லது காலனித்துவ அரசிற்கும் காலனித்துவ சமூகத்திற்கும் முதலிலான தொடர்புதான் காலனித்துவம் என்று அழைக்கப்பட போது அப்ப இந்த காலனித்துவம் என்று என்ன கேரு பதினாறாம் நூற்றாண்டு கால பகுதியிலே தோற்றம் பெற்றது ஐரோப்பிய நாடுகளிலே காலனித்துவம் தோற்றம் பெற்று நாடுகளிலே விருத்தி அடைந்ததாக சொல்லப்பட்டது அந்த காலனித்துவம் உருவாகுவதிலே இரண்டு வழிமுறைகள் காணப்பட்டது முதலாவது சொல்கின்றார்கள் ஏ ஒரு புதியதொரு நிலப்பரப்பை கண்டறிந்து அதிலே குடியேறி அதை தமது தாய் நாட்டின் ஆட்சிக்குட்படுத்துவது முதலாவது வகை காலனித்துவம் முதலாவது வகை காலனித்துவம் என்னது புதியதொரு நிலப்பரப்பை கண்ட முதலாவது வகை காலனித்துவம் ஏற்கனவே அரசாக இருக்கின்ற ஒரு பகுதியை ஒப்பந்தம் அல்லது ஆயுத ஊடாக கைப்பற்றி அதை தமது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வருவது இரண்டாவது வகை காலனித்துவமாக இருக்கப்படும் புரியுது பிள்ளைகள் அப்ப இந்த காலனித்து ஆட்சி உருவாக்குவதற்கான இரண்டு வழிமுறைகளும் என்ன ஒன்று புதிய நிலப்பரப்பில் குடியேறி அதை தமது தாய் நாட்டின் ஆட்சிக்குட்படுத்துவது இரண்டாவது ஏற்கனவே அரசாக இருக்கின்ற பகுதியை ஒரு ஒப்பந்தம் அல்லது ஆயுத பலத்தினூடாக கைப்பற்றி தமது ஆட்சியை அதன் மீது திணிப்பது இந்த இரண்டாவது வகை காலனித்துவம் தான் இந்த இலங்கை இந்தியா போன்ற நாடுகளிலே நடைபெற்றதாக சொல்லப்படும் புரியுதா அடுத்த விஷயம் இலங்கையில் சுயாதீனமான ஊழியர் சந்தையின் உருவாக்கம் மற்றும் கபினட் அரசாங்க முறைக்கு அடித்தளமிடப்படுதல் இந்த இரண்டிற்கும் கோல் குரு அரசியல் ஜாப்பிலே வந்த எந்த மாற்றம் பின்ப பின்னணியாக ஒரு பின்புலமாக அமைந்திருக்குது என்று கேட்கிறார்கள் அப்ப உங்களுக்கு தெரியும் கோல் குரு அரசியல் ஜாப் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்டது இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றிலே முதலாவதாக அறிமுகம் செய்யப்பட்ட ஒரு அரசியல் ஜாப்

சார்ஸ் கேமரன் என்பவர்கள் அவர் என்ற என்றவர் எப்ப இலங்கைக்கு வந்தார் என்று சொன்னால் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு அதே போல சார்ஸ் கேமரன் என்பவர் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதாம் ஆண்டு இலங்கைக்கு வந்து ஆய்வுகள் செய்து ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு கோல்புரோ கேமரன் சீர்திருத்தத்தை அறிமுகம் செய்கிறார்கள் அதிலே காணப்படுகின்ற ஒரு சிபாரிசுகள் இந்த சுயாதீனமான ஊழியர் சந்தையினுடைய உருவாக்கத்திற்கு பின்னணியாக ஒரு பின்புலமாக அமைந்திருக்கின்றது அப்ப சுயாதீனமான ஊழியர் சந்தையின் உருவாக்கத்திற்கு எது பின்னணியாக அமைந்தது என்று சொன்னால் இந்த ராஜகாரிய முறையின் நீக்கம் அப்ப உங்களுக்கு தெரியும் இலங்கையில் காணப்பட்ட முறை ராஜகாரிய முறை அதாவது மன்னனுக்கு சொந்தமான நிலப்பரப்பிலே இல இலவசமாக எவ்வித ஊதியமும் இல்லாமல் பணிபுரியான் ராஜகாரிய முறை என்று சொல்லினார்கள் இந்த ராஜகாரிய முறை என்பது காணப்பட்டதாலே தொழிலாளர் குறை ஏற்பட்டு இதனால கேமரன் சீர்திருத்தத்துல ராஜகாரிய முறை என்பது இல்லாமல் செய்யப்பட்டது இதனால இலங்கையிலே ஒரு சுயாதீனமான ஊழியர் சந்து என்பது தோற்றம் வருகின்றது இரண்டாவது கபினட் அரசாங்க முறைக்கு அடித்தளம் ஒரு பாராளுமன்ற ஆட்சி முறைக்கு கோல்புருக் கேமரன் எந்த வகையில பங்களிப்பு செய்திருக்குது என்று சொன்னால் கோல்புருக் கேமரன் அரசியல் ஜாப்பிலே ஒரு சட்ட வாக்க கழகம் என்பது உருவாக்கப்பட்டிருக்கின்றது இந்த சட்ட வாக்க கழகம் தான் பிற்காலத்திலே ஒரு கபினட் அரசியலமைப்பு முறை அல்லது பிற்காலத்திலே ஒரு பாராளுமன்ற ஆட்சி முறை ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கு அப்ப கோல்புருக் ஜாப்பிலே காணப்பட்ட சட்ட வாக்க கழகமானது எத்தனை அங்க உள்ளடக்கியதாக இருக்கு அல்லது கோல்புர கமரன் அரசியல் உருவாக்கப்பட்ட சட்டவாக்க அமைப்பு சேர்க்கை என்று கூட ஒரு கேள்வி வரலாம் கமரன் ஆணைக்குழுவின் பிரகாரம் உருவாக்கப்பட்ட சட்டவாக்க வாக்க கழகமானது பதினைந்து அங்கத்தவர்களை உள்ளடக்கியதாக இருந்தது அதை நீங்கள் இரண்டாக வகைப்படுத்த போறீங்க உத்தியோக சார்புள்ளவர்கள் உத்தியோக சார்பெற்றவர்கள் உத்தியோக சார்புள்ளவர்கள் ஒன்பது பேரும் உத்தியோக சார்பெற்றவர்கள் ஆறு பேரும் காணப்பட்டார்கள் அந்த ஆறு அங்கத்தவர்களிலே ஐரோப்பியர் மூவர் தமிழர் ஒருவர் சிங்களவர் ஒருவர் பரங்கியர் ஒருவர் காணப்பட்டிருக்கிறார் அதையும் நீங்கள் ஞாபகத்துல வச்சுக்கொள்ளணும் அப்ப இலங்கையிலே ஒரு சுயாதீனமான ஊழியர் சந்தை உருவாகுறதுக்கு எது காரணமாக இருந்தது கட்டாய ராஜகாரிய முறையின் நீக்கம் இரண்டாவது கபினட் அரசாங்க முறைக்கு எது அடித்தளமாக அமைந்திருந்தது சட்டவாக்க கழகம் என்பது ஸ்தாபிக்கப்பட்டமை அடுத்த கேள்வி இதுவும் காலனித்துவத்தோடு தொடர்பு ஒரு அரசியல் சீர்திருத்தங்களோடு தொடர்பட்ட ஒரு கேள்வியாகத்தான் வந்திருக்கின்றது இலங்கையிலே மட்டுப்படுத்தப்பட்ட வாக்குரிமையினை அறிமுகம் செய்த ஜாப் எது இலங்கையிலே மாகாண ரீதியிலான பிரதிநிதித்துவத்தினை அறிமுகம் செய்த ஜாப்பு என்று கேட்கிறார்கள் அப்ப மட்டுப்படுத்தப்பட்ட வாக்குரிமை அல்லது வரையறுக்கப்பட்ட வாக்குரிமை என்ற ஒரு தொடர்பான ஒரு விடயம் ஒன்று இங்கே கேட்கப்பட்டிருக்கின்றது அப்ப மட்டுப்படுத்தப்பட்ட வாக்குரிமை என்று சொன்னால் ஒருவர் வாக்களிக்க வேண்டும் என்று சொன்னால் அவரிடம் சில நிபந்தனைகள் எதிர்பார்க்கப்பட்டது சில மட்டுப்பாடுகளுடன் கூடிய வாக்குரிமையை தான் நீங்கள் மட்டுப்படுத்தப்பட்ட வாக்குரிமை அல்லது வரையறுக்கப்பட்ட வாக்குரிமை என்று சொல்ல போறீர்கள் அப்ப ஒருவர் வாக்களிக்க வேண்டும் என்று சொன்னால் அவரிடம் என்னென்ன நிபந்தனைகள் எதிர்பார்க்கப்பட்டது என்பதை நீங்கள் முதலாவதாக அறிஞ்சு கொள்ளணும் அவரிடம் முதலாவது எதிர்பார்க்கப்பட்ட நிபந்தனை என்ன என்று சொன்னால் அவர் ஆணாக இருக்க வேண்டும் சொத்துடையவராக இருக்க வேண்டும் ஆங்கில கல்வியிலே தேர்ச்சி பெற்றவராக இருக்க வேண்டும் அப்படி ஆங்கில கல்வியிலே தேர்ச்சி பெற்ற சொத்துடைய ஆண் என்பவருக்குத்தான் வாக்குரிமை என்பது வரப்பிரசாதமாக இருந்தது அப்ப இந்த மட்டுப்படுத்தப்பட்ட வாக்குரிமை எந்த அரசியல் ஜாப்பிலே வந்தது என்று சொன்னால் குருமைக்களம் அரசியல் ஜாப்பிலே தான் இந்த மட்டுப்படுத்தப்பட்ட அல்லது வரையறுக்கப்பட்ட வாக்குரிமை என்பது அறிமுகம் செய்யப்படுது இரண்டாவது மாகாண ரீதியிலான பிரதிநிதித்துவம் இதை நாங்கள் வேறு என்ன மாதிரி சொல்லலாம் என்று சொன்னால் பிரதேச வாரி பிரதிநிதித்துவம் மக்களினுடைய பிரதிநிதிகள் பிரதேசத்தின் அடிப்படையிலே அல்லது மக்களினுடைய பிரதிநிதிகள் மாகாண ரீதியாக தெரிவு செய்யப்படுவதைத்தான் நீங்கள் மாகாண ரீதியிலான பிரதிநிதித்துவம் அல்லது பிரதேச வாரி பிரதிநிதித்துவம் என்று சொல்லுவீர்கள் அப்ப இந்த பிரதேச வாரி பிரதிநிதித்துவம் எந்த அரசியல் சீர்திருத்தத்திலே அறிமுகம் என்று சொன்னால் மணி சீர்திருத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒராம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட அறிமுகம் செய்யப்பட்டது இல்லாமல் செய்யப்பட்ட அதாவது வயதுக்கு மேற்பட்ட பாகுபாடும் வழங்கப்படுகின்ற தான் நீங்கள் சர்வசன வாக்குரிமை என்று சொல்லுவீங்கள் இந்த சர்வசன வாக்குரிமை எந்த அரசியல் ஜாப்பிலே அறிமுகம் செய்யப்பட்டது என்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட அரசியல் ஜப்பிலேதான் சர்வதன வாக்குரிமை என்பது அறிமுகம் செய்யப்படுது அதே போல இனவாரி பிரயணித்துவமுறை எங்கே அறிமுகம் அப்ப இனவாரி பிரேணித்துவமுறை என்று சொன்னால் மக்களினுடைய பிரதிநிதிகள் இனத்தின் அடிப்படையிலே தெரிவு செய்யப்படுவதைத்தான் இனவாரி பிரயணித்துவமுறை என்று சொல்லுவீர்கள் இந்த இனவாரி பிரேணித்துவமுறை எந்த ஜாப்பிலே அறிமுகம் செய்யப்பட்டது என்று சொன்னால் கோல்புரத் கேமரன் அரசியல் ஜாப்பிலே அறிமுகம் செய்யப்பட்டது அதே போல இனவாரி பிரயணித்துவமுறை எந்த அரசியல் ஜாப்

பத்தாம் ஆண்டு வரையறுக்கப்பட்ட வருது இரண்டாவது மாகாண ரீதியிலான பிரயணித்துவம் எப்ப வருது என்று சொன்னால் மணி அரசியல் சீர்திருத்தத்தில் வரப்போகுது அடுத்த கல்வி போவோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டுமூர் அரசியல் ஜாப்பின் ஸ்தாபிக்கப்பட்ட அரசு கழகத்தினுடைய இரண்டு வகை பாகங்கள் அரசியல் ஜாப்பு குருமெக்களம் அரசியல் ஜாப்பு மெனிங் அரசியல் ஜாப்பு மெனிங் டெவென்சியர் அரசியல் ஜாப்பு இந்த நான்கு அரசியல் ஜாப்பிலும் காணப்பட்ட சட்டத்துறையானது எப்படி அழைக்கப்பட்டது சட்ட வாக்க கழகம் என்று அழைக்கப்பட்டது ஆனால் முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு டொனாமூர் ஜாப்பிலே காணப்பட்ட சட்டத்துறையானது எப்படி அழைக்கப்பட போகுது என்று சொன்னால் அரசு கழகம் அல்லது அரசாங்க சபை என்று அழைக்கப்பட போகுது அப்ப இந்த அரசு கழகத்தினுடைய அமைப்பு சேர்க்கை என்று சொன்னால் இந்த அரசு கழகத்திலே அறுபத்தி ஒரு அங்கத்தவர்கள் இடம்பெற்றிருந்தார்கள் அதிலே ஐம்பது பேர் தேர்தல் ஊடாக தெரிவு செய்யப்பட்டிருந்தவர்கள் எட்டு பேர் ஆளுநர் என்பவர் மூலம் தேசாதிபதி மூலம் நியமனம் செய்யப்பட்டிருந்தார்கள் அதுல மூன்று காரியதரிசிகளாக இணைந்ததாக அறுபத்தி ஒரு அங்கத்தவர்கள் உள்ளடக்கியதாக இந்த அரசு கழகம் என்பது காணப்படுகின்றது இந்த அரசு கழகத்தினுடைய பிரத இரண்டு வகிபாகங்கள் என்று சொன்னால் சட்டங்களை உருவாக்குதல் இரண்டாவது சட்டங்களை நடைமுறைப்படுத்தல் இந்த இரண்டு பணிகளையும் தான் இந்த அரசு கழகமானது மேற்கொள்கின்றது அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒராம் ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்ட இளைஞர்களுடைய அரசியல் ஜாப்பிலே ஒரு திருப்பு முனையாக அமைந்த ஜாப்பு தான் இந்த டொனமுர் ஜாப்பு இந்த டொனமுர் ஜாப்பிலே டொனமுர் ஜாப்பின் பிரகாரம் அறிமுகம் செய்யப்பட்ட அரசு கழகத்தின் இரண்டு பிரதான பணிகள் என்ன ஒன்று சட்டங்களை உருவாக்குதல் இரண்டாவது சட்டங்களை நடைமுறைப்படுத்துதல் என்று சொல்ல போறீங்கள் அடுத்த விஷயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு சோல்பெரி அரசியலமைப்பின் கீழ் இலங்கை பாராளுமன்றமானது மூன்று நிறுவனங்களை உள்ளடக்கியதாக இருக்கின்றது அவற்றுள் இரண்டினை உங்களுக்கு தெரியும் தெரியும்ஸ்டர் அடிப்படையில் அமைந்த சுதந்திர இலங்கையினுடைய அரசியல் ஜாப்புகளில் ஒன்றாக சோல்பரி அரசியல் ஜாப் என்பது காணப்படுது இலங்கை வாழ் மக்களுக்கு சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்த ஒரு அரசியல் ஜாப்பு தான் இந்த சோல்பெரி அரசியல் ஜாப்பு அப்ப இந்த சோல்பரி அரசியல் ஜாப்பிலே காணப்பட்ட சட்டத்துறை என்னென்று அழைக்கப்பட்டது இருசபை கொண்ட பாராளுமன்றம் என்று அழைக்கப்பட்டது அந்த இருசபை கொண்ட பாராளுமன்றமானது மூன்று அதிகார நிறுவனங்களை கொண்டிருக்கின்றது ஒன்று மக்கள் பிரதிநிதிகள் சபை இரண்டாவது செனட் சபை மூன்றாவது மூடி இந்த மூன்று நிறுவனங்களையும் உள்ளடக்கியதாகத்தான் சோல்பெரி காலத்து பாராளுமன்றம் என்பது அமைஞ்சிருக்கு சோல்வரி காலத்து பாராளுமன்றம் கொண்டிருந்த மூன்று நிறுவனங்களும் என்னென்ன பிள்ளைகள் ஒன்று மக்கள் பிரதிநிதிகள் சபை இரண்டாவது செனட் சபை மூன்றாவது மூடி பிரகடிக நீங்கள் மகாதேசாதிபதி என்று எழுதுவது வரவேற்கத்தக்க விடயமாக அமையப்போது அடுத்த விஷயம் நாற்பத்தி ஏழாவது கேள்வி சட்டம் சகலருக்கும் சமமாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் அரசாங்க அதிகாரம் குறித்து ஒரு நிறுவனத்திடம் குவி குவி குவிவது தடுக்க வேண்டும் அதனாலதான் தனியார் சுதந்திரத்தை பாதுகாக்கலாம் இந்த இரண்டு கூற்றுக்களோடும் தொடர்புபடுகின்ற ஜனநாயக எண்ணக்கருக்கள் என்று கேட்கப்படுகின்றது அப்ப ஜனநாயகம் தொடர்பாக அழகு ஒன்பதாவது பாடத்தை மையப்படுத்தியதாக இந்த கேள்வி அமைந்திருக்கின்றது அப்ப உங்களுக்கு ஜனநாயகம் என்ற உடனே எல்லாருக்குமே ஞாபகம் வருகின்ற விடயம் ஆபிரகாம் லிங்கனுடைய கொற்று மக்களால் மக்களுக்காக நடத்தப்படுகின்ற மக்களினுடைய ஆட்சி முறை என்று சொல்வீர்கள் அது மட்டும்தான் ஜனாயகம் ஆண்டு கேட்டால் இல்ல ஒவ்வொருத்தரும் ஜனநாயகம் தொடர்பிலே பல்வேறு பின்பற்றப்பட வேண்டிய ஒரு விடயமாக காணப்படுது நாங்கள் ஜனநாயக நாடு என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அந்த நாட்டிலே ஜனநாயக ஆட்சிக்குரிய பண்புகள் பின்பற்றப்பட வேண்டும் உதாரணமாக இருக்க வேண்டும் வேண்டும் ஊடகம் இருக்க வேண்டும் சட்டத்தின் ஆட்சி இருக்க வேண்டும் வலுவாக்கம் இருக்கணும் தடைகள் சமன்பாடுகள் என்று ஜனநாயகத்தினுடைய பண்புகள் கடைபிடிக்கப்பட வேண்டும் சட்டம் சகலருக்கும் சமமாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று குறிப்பிடுகின்ற சகலருக்கும் சமமாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பதை குறிப்பிடுகின்றது என்று சொன்னால் சட்டத்தினுடைய ஆட்சி ரூல் ஆஃப் லோ இந்த சட்டத்தின் ஆட்சி என்ற அதாவது சட்டத்தின் முன் சகலருமே சமனானவர்கள் சட்டத்தினுடைய பாதுகாப்பு சகலருக்குமே சமனாக கிடைக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த சட்டத்தின் ஆட்சி எங்களுக்கு சொல்லித்தருது இந்த சட்டத்தின் ஆட்சி என்ற என்ன கேருவை முன்வைத்தது என்று சொன்னால் ஏ வி டைசி என்ற சிந்தனையாளராக காணப்படுகிறார் இரண்டாவது அரசாங்க அதிகாரமானது ஒரு குறித்த ஒரு நிறுவனத்திறம் குவிந்தால் தனியார் சுதந்திரம் என்பது மட்டுப்படுத்தப்படும் ஆகவே ஒரு குறித்த ஒரு குவியக்கூடாது அப்ப உங்களுக்கு தெரியும் அரசாங்கமானது மூன்று துறைகளை உள்ளடக்கியதாக இருக்கின்றது சட்டத்துறை நிர்வாகத்துறை நீதித்துறை என்று மூன்று துறைகள் காணப்படுகின்றது இந்த ஒன்றினுடைய அதிகாரம் அதிகரிக்கின்ற போது தனியார் சுதந்திரம் என்பது மட்டுப்படுத்தப்படும் அங்கே சர்வாதிகார ஆட்சி ஏற்படுவதற்கான சந்தர்ப்பம் அதிகமாகும் ஆகவே மூன்று துறைகளும் சுயாதீனமாக இருக்க வேண்டும் ஒன்றினுடைய அதிகாரத்தை என்னொன்று உரிமையாக்கி கொள்ளக்கூடாது என்பதை வலியுறுத்துகின்ற ஜனநாயக பண்பு எது என்று சொன்னால் வலுவேறாக்கம் இதை வேற என்ன மாதிரி சொல்வீங்கள் என்று சொன்னால் அதிகார வேறாக்கம் வலுவேராக்கம் என்ற கோட்பாட்டை முன்வைத்த சிந்தனையாளர் ஜாரு என்று சொன்னால் பிரான்ஸ் நாட்டவரான முண்டஸ்டியூ என்றதை நீங்கள் சொல்லிக் கொள்ள போறீங்கள் அப்ப சட்டம் சகலருக்குமே சமமான நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் என்னது சட்டத்தின் ஆட்சி அதே போல அரசாங்க அதிகாரம் குறித்த ஒரு நிறுவனத்திடம் குவியக்கூடாது என்று சொன்னால் அது வலு அல்லது அதிகார வேறாக்கம் என்று அழைக்கப்பட போது அடுத்த கேள்வி ஜனநாயக தேர்தல் முறைகளில் பாதுகாக்கப்பட வேண்டிய நியதிகள் ஒரு தேர்தல் ஒரு பிரதிநிதித்துவ ஜனநாயகத்தினுடைய இன்றி அமையாத ஒரு விடயம் என்று சொன்னால் தேர்தல் இந்த தேர்தலிலே தான் மக்களாகிய நாங்கள் பிரசைகளாகிய நாங்கள் என்ன செய்கின்றோம் எங்களுடைய தலைவர்களை எங்களைக்குரிய ஆட்சியாளர்களை தெரிவு செய்கின்றோம் இரண்டாவது அவர்களுக்கு அதிகாரத்தினை வழங்குகின்றோம் ஒரு ஜனநாயகத்தினுடைய ஒரு குறிகாட்டியாக எது காணப்படும் இந்த தேர்தல் காணப்படுகின்றது அந்த தேர்தல் அப்படி நடக்க வேண்டும் அந்த தேர்தலின் போது என்னென்ன நியதிகள் பின்பற்றப்பட வேண்டும் என்பதைத்தான் இந்த கேள்வி உங்களிடம் கேட்கிறார்கள் அவள் அந்த தேர்தலிலே தெரிவு சுதந்திரம் இருக்க வேண்டும் நாங்கள் எங்களுக்கு விருப்பமான ஒரு தலைவனை தெரிவு செய்வதற்கான தெரிவு சுதந்திரம் என்பது இருக்க வேண்டும் இரண்டாவது அந்த தேர்தலில் போட்டித்தன்மை தனியொருவர் ஒரு தேர்தலில் போட்டியிட்டால் அது சர்வாதிகாரம் தான் அங்கே போட்டித்தன்மை நிலவுகின்ற போதுதான் மக்கள் தங்களுடைய சரியான ஒரு தலைவனை தெரிவு செய்வதற்கான சந்தர்ப்பமாக அமைய போது அதே போல சுதந்திரமானது நியாயமானதாகவும் அமைய வேண்டும் அது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு காலம் நடைபெற வேண்டும் அதே போல சமத்துவம் என்பது ஒரு தேர்தலிலே கடைபிடிக்கப்பட வேண்டும் அங்கே எல்லாருக்குமே வாக்கு என்ற அடிப்படையிலே தான் அந்த தேர்தல் நடத்த வேண்டும் என்பதைத்தான் சமத்துவம் சொல்லுகின்றது பாதுகாக்கப்பட வேண்டிய நிபந்தனைகள் நீதியாகவும் நடத்தப்படுவதை நீங்கள் சொல்லிக் கொள்ளுவீர்கள் அடுத்த ஒரு கல்வி கேட்கப்பட்டிருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு இலங்கையிலே பதவிக்கு வந்த ஐக்கிய முன்னணி அரசாங்கம் மூன்று கட்சிகளை உள்ளடக்கி இருக்கின்றது அந்த இரண்டு கட்சி அதிலே உள்ளடங்குகின்ற இரண்டு கட்சிகளை குறிப்பிடுக அப்ப கூட்டணி அரசாங்கம் ஒரு தேர்தலிலே வெற்றி பெறுவதற்காக ஒரு அரசாங்கத்தை அமைப்பதற்காக கூட்டணி அரசாங்கங்கள் அல்லது கூட்டணி கட்சிகள் உருவாக போகின்றது அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ஐக்கிய முன் ஐக்கிய முன்னணி அரசாங்கம் என்பது உருவாகி இருக்கின்றது இந்த ஐக்கிய முன்னணி அரசாங்கத்தோடு கூட்டணி இந்த இரண்டு கட்சிகளை

சொல்லப்படுது ஒரு ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட அரசாங்கத்துக்கு என்ன வேறு சொன்னாலும் அதுவும் மக்கள் ஐக்கிய முன்னணி அரசாங்கமாகத்தான் காணப்பட போது அடுத்த கேள்வி சுதந்திர இலங்கையினுடைய முதலாவது மகாதேசாதிபதி மற்றும் முதலாவது ஜனாதிபதி ஆகியோரின் பெயர்களை குறிப்பிடுக அப்ப முதலாவது மகாதேசாதிபதி இலங்கையினுடைய இலங்கை சுதந்திரம் அடைந்ததுக்கு பிறகு வந்த முதலாவது மகாதேசாதிபதி யாரு என்று சொன்னால் அப்ப உங்களுக்கு தெரியும் மகாதேசாதிபதி என்றார் யாரு முடியினுடைய ஒரு பிரதிநிதியை தான் நீங்கள் மகாதேசாதிபதி என்று சொல்ல போறீங்கள் அவர் மகாதேசாதிபதியாக ஜார் இருக்கிறார் என்று சொன்னால் மேனிங் மேஷன் மூர் என்பவர் காணப்படுகிறார் இவர் தான் முதலாவது மகாதேசாதிபதியாக சொல்லப்படுகிறார் அதே போல முதலாவது ஜனாதிபதி என்று கேட்டால் வில்லியம் கோபெல்லாவை என்பவரை நீங்கள் சொல்ல போறீங்க இந்த வில்லியம் கோபெல்லாவை என்பவர் ஒரு பேரளவு ஜனாதிபதியாக இருக்கின்றார் ஆனால் இன்னும் ஒரு கேள்வி வரலாம் இலங்கையிலே முதலாவதாக நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக ஜாதி தெரிவு என்று சொன்னால் ஜே ஆர் ஜேவர்த்தனவை நீங்கள் சொல்ல போறீங்க என்னென்னு சொன்னால் வில்லியம் கோபெல்லா ஒரு முதலாவது ஜனாதிபதியாக இருந்தாலும் அவர் ஒரு பேரளவு ஒரு நாம நிர்வாகியாகத்தான் காணப்பட்டிருக்கிறார் ஆனால் உண்மை நிர்வாகியாக அல்லது நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஒரு ஜனாதிபதியாக யாரு என்று சொன்னால் ஜே ஆர் ஜெயவர்தன் என்ற சிந்தனையாளரை நீங்கள் சொல்லிக் கொள்ள அப்ப உள்ளாவும் நேரமும் பிள்ளைகள் நாங்கள் சில கட்டமைப்பு வினாக்கள் பார்த்தினாங்க அதனோடு தொடர்பட்ட சில தலைப்புகள் தொடர்பாக கலந்துரையாடினாங்க உங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும் என்னென்ன மாதிரி இதுவரை காலம் கேள்விகள் வருகின்றது அதற்கேற்றால் போல் உங்களை ஆயத்தப்படுத்தினால்தான் உங்களுடைய பரீட்சையில நீங்கள் விரும்புகின்ற ஒரு பெருவற்றை பெற்று உங்களுடைய சட்டத்திறனியாகிற இனவாக இருக்கலாம் அல்லது பல்கலைக்கழகத்துக்கு போற இனவாக இருக்கலாம் அந்த கனவுகளை நீங்கள் நனவாக்கி கொள்ளலாம் தேங்க்யூ பிள்ளைகள் மிகுதி எங்களுடைய அடுத்த அரசியல் விஞ்ஞான வகுப்பிலே நாங்கள் கலந்துரையாடுவோம் கல்வி டிவியில் நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மற்றும் யூடியூப் பக்கத்தை லைக் செய்யுங்கள்